கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு மங்களகரமான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க ஒரு காரியத்தை முடிவு செய்தால் அது உறுதியாக கிடைக்கும்னு சொல்ல சொல் கிடைக்கும், அது உறுதியாக நிலைத்து நிற்கும். யோபு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் பாருங்க. நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். இதுவரை அப்படி இல்லாம இருந்திருக்கலாம். அங்க இருபத்தி ஏழுல சொல்றீர், அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார். அப்ப நம்ம பொருத்தனைகளை நிறைவேற்றலாம். நீங்க ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணிட்டீங்க, அது நிலைவரப்படும். அது நிலைவரப்படுவது மட்டும் இல்ல, அதை முடித்தே தருவார். சங்கீதம் முப்பத்தி ஏழுல நம்ம சொல்லியிருப்பார், உங்க நீ போற பாதையில எல்லாம் அவர் நினைச்சீங்க அந்த பாதையை வாய்க்க பண்ணுவார். அவரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருவான், காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இதுதான் இங்கேயும் சொல்லி இருக்கிறார். ஏன்னா அடுத்த வசனத்துல சொல்லி, அடுத்த அதிகாரத்துல நீங்க போற பாதை அவர் அறிந்திருக்கிறார், அவர் அறிவார். சின்ன சின்ன சோதனைகள் பொன்னாய் மாற்றுவதற்கு எந்த ஒரு டிசிஷன் இதுவரை இந்த காரியத்தை நான் செய்யணும்னு நினைச்சேன், நடக்கல. இன்னைக்கு சொல்றேன், நீங்க வீடு கட்ட நினைச்சிருப்பீங்க, வீட்டு வேலையை தொடங்குவீங்க, அதை முடித்து தருவார். ஒரு ஒரு பிரயாணத்தை போகணும்னு நினைச்சிருப்பீங்க, அதை வாய்க்க பண்ணுவார். ஒரு காரியத்தை எக்ஸாம்ல பிள்ளைகள் இந்த இந்த கேள்விதானா அந்த கேள்வி வரும், அதுக்குரிய பதில் எழுதுவீங்க. உங்க பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் பெற்று ஜெயமா இருப்பாங்க. அப்படி நீங்க எந்த முடிவெடுத்தாலும் இந்த காரியம் இன்னைக்கு வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். ஏன்னா ஒரு ரகசிய குறியீடு உங்க வீட்டுல தேவன் வைத்திருக்கிறார். அவர் அசைவட ஆரம்பிச்சிட்டார். நீங்க தைரியமா போலாம். அவர் சொன்னதை செய்கிற கர்த்தர். அவர் எப்போதும் உங்க கூட இருந்து உங்களுக்காக அவர் எல்லாம் செய்வார். உங்க காலடியை அவர் பா-, பார்த்து வரார். உங்க உதடுகளின் வார்த்தையை அவர் கேட்கிறார். பதினாலுல எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். உங்களுக்குன்னு இதை குறித்து வைத்துட்டார். அந்த பொசிஷன் சில சில அலுவலகத்துல பாருங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. ஆனா கஷ்டப்படுத்தினவன் கீழே இருப்பான், நீங்க மேல இருப்பீங்க. இதுதான் இந்த நாள். அதை தான் சொல்றாங்க, உங்களுக்குன்னு ஒண்ணு குறித்தார், அதை குறித்ததை உங்களுக்கு கொடுத்துருவார். எங்களால தகப்பனே, எங்களுக்குன்னு குறித்ததை, நாங்க நிர்ணயித்ததை அதை நிலைவரப்படுத்தி ஆண்டவரே எங்க கையில கொடுக்கிற கர்த்தர். அததான் வேதத்துல நிறைய பார்த்துட்டு வரையா. தாவீதுக்கு அதானே சொன்னீங்க, சாலமோனை கொடுத்து சா-, தாவீது நினைத்ததை சாலமோன் மூலம் முடித்து கொடுத்தீங்க. பெரிய ஆலயத்தை கட்டினான், அவனை குறித்ததை நிறைவேற்றின கர்த்தர். அதே போல எங்களுக்குன்னு வைத்ததை நிறைவேற்றி நாங்க நினைத்ததை நினைத்தபடி முடித்து ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.